ஏரியாலே பார்க்க கூடாது. போட.
நான் ஆள் வச்சு மிரட்டுறியா? இரு இரு, உனக்கு நாளைக்கு இருக்குது.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க. நீங்க இல்லைன்னா எனக்கு என்ன ஆயிருக்குன்னே தெரியாது. என்ன காப்பாத்திட்டீங்க.
இந்த மாதிரி லைஃப் லாங் உங்களை காப்பாற்றணும்னு ஆசைப்படுறேங்க.
ஆ அண்ணா.
I love யூங்க. அசிங்கமா கூட சொல்லுங்க, ஆனா அண்ணான்னு மட்டும் சொல்லாதீங்க. I love யூங்க.
சி, என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க.
ஏங்க ஏங்க வெள்ளை சுடிதாரு, I love யூங்க. ஏங்க
நில்றா. என்னடா அந்த பொண்ணுகிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்க?
யோ, லவர்ஸ்குள்ள ஆயிரம் இருக்கும், நீ யாரியா கேட்கறதுக்கு?
அவன் யாருன்னே தெரியாது.
இனிமேல் இந்த ஏரியால உன்னை பார்த்தேன், பார்த்த இடத்துல போச்சிரும். போடா.
என்ன ஹாஸ்டல்ல தர்பிசன் விட மாட்டேன்டா டேய்.
ரொம்ப நன்றி பெரியவரே.
பெரியவரா? I am just forty two.
உங்ககிட்ட பிடிச்சதே இந்த காமெடி சென்ஸ் தான் பெரியவரே. வரட்டா?
ஏய் நில்லு, என்ன பெரியவர்னு சொல்லிட்டு போற?
எங்க அம்மா கூட படிச்ச உன்னை பெரியவர்னு சொல்லாம பெரியப்பா நான் சொல்ல முடியும்?
ஏய் என்னம்மா சொல்ற? I love யூமா.
லவ்வா? பெரியவரே, உங்க கூட படிச்சாங்களே கவிதா, அவங்க பொண்ணு நான் கீதா.
நீ யாரை விட்டுட்டு போறேன்னு தெரியுதா? கீதா.
போடாங் கோபாலு.